அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பண்ணையில் பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு பல்லை ஆடு வச்சுருக்கேன். பல்லை ஆடு எதனால் வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம் தாங்கும். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம் உள்ளது மட்டும் இல்லாமல் அடிக்கடி குட்டி போடும் தன்மையுடையது பல்லை ஆடு மட்டும்தாங்க. அடிக்கடி குட்டி போடுறது மட்டும் இல்லாமல் ஒரு ஈத்துக்கு வந்து பார்த்தோன்னா 2 முதல் 5 குட்டி வரைக்கும் போடுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குதுங்க. போன முறை இதே ஆடு வந்து பார்த்தீங்கன்னா 3 குட்டி போட்டுச்சுங்க. 6 மாதத்துல ஒரு குட்டி அடுத்த ஈத்துல குட்டி போட்டு நிறையா டைம் சொன்னேன். அதை நிறைய பேர் நம்ப மாட்டாங்க. இப்போவும் திரும்பவும் அதை சொல்கிறேங்க. பல்லையாடு மட்டும் அது ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரே ஒரு தன்மை என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதிகபட்சமாக 6 மாதத்துல கண்டிப்பாக அடுத்த ஈத்துல குட்டி போட்டுருங்க. இந்த ஈத்துல இப்படி தாங்க. போன ஈத்துல தான் 3 குட்டி போட்டுச்சு. இந்த ஈத்துல இருந்து ஒரே ஒரு குட்டி தான் போட்டுச்சு. இந்த மாதம் என்ன ஒரு பிரச்சனை நடந்து போச்சுன்னு பார்த்தீங்கன்னா, 6 மாதம் முழுசாக நிறைவடையலை. ஆனால் பார்த்தா நேற்று ஒரு குட்டி ஈனிடுச்சு. இது நேற்று ஒரு குட்டி போனதில் எனக்கு ஒரு டவுட் என்னென்னு பார்த்தா, இன்னொரு 10 நாள் லேட்டாக போட்டுக்கலாமோ டவுட் எனக்கு. ஆனால் நேற்றியே குட்டி போட்டுருச்சு. இது நேற்றியே குட்டி போட்டதில் பார்த்தீங்கன்னா அந்த குட்டி வந்து இறந்துருச்சுங்க. அது இறக்குறதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, எனக்கு என்ன டவுட்னா, போதிய சத்து பற்றாக்குறையாக இருக்கும்னு எனக்கு ஒரு டவுட்டுங்க. ஏன்னா எதனால சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, அது பிறக்கும் போதே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு உடல் திடகாத்திரமாக இல்லை. ஆனால் அப்படியே பிறந்து 2 நாளே மறுநாளே இறந்துருச்சு. நானே கொஞ்சம் பெருமைப்பட்டேன்னா, அந்த மாதம் முழுசாக 6 மாதமும் நிறைவடையலை. ஆனால் அடுத்த ஈத்துல குட்டி போட்டுருச்சுன்னு நினச்சேன். ஆனால் பார்த்தீங்கன்னா குட்டி பிறந்த மறு நேற்று குட்டி இருந்துச்சு, இன்றைக்கி குட்டி இறந்துருச்சு. ஸோ இதுக்கெல்லாம் காரணம் பார்த்தீங்கன்னாக்கா, ஆடு ஒன்றுக்கு ஒன்று முட்டும் போது பார்த்தீங்கன்னா விரைவாக குட்டி போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. எனக்கு ஒரு டவுட் என்னென்னா, ஆடு ஒன்றுக்கு ஒன்று முட்டிக்கும் போது ஏதோ படாத இடத்துல போட்டிருக்குமோன்னு ஒரு சின்ன சந்தேகம் இருக்குது. அந்த சந்தேகத்தின் அடிப்படையில் பார்த்தோன்னா குட்டி இறக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதான் குட்டி இறந்துருச்சு. குட்டி இறந்த உடனே நம்மக்கிட்ட வந்து இன்னும் 10 நாளாக 15 நாளாக அதிகபட்சமாக இதுக்கு டைம் இருக்குங்க. உடனே திரும்ப மேட்டிங் வந்துடும். திரும்ப அடுத்த ஈத்துக்கு குட்டி போகிறதுக்கு ரெடி ஆயிருங்க. ஸோ பல்லையாடு இருக்கிறதுல நமக்கு இது ஒரு பெரிய வரப்பிரசாதம் தான் சொல்லாங்க. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம் ஒன்று. இன்னொரு விஷயம் பார்த்தோன்னா விரைவாக குட்டி ஈனிடும். விரைவாகன்னு சொல்கிறத விட எப்படி சொன்னால், அதிகபட்சமாக 6 மாதத்தில் அடுத்த ஈத்து குட்டி வந்துடுங்க. மற்ற ஆடெல்லாம் பார்த்தோன்னா 8 மாதத்துக்கு ஒருக்கா, 2 வருஷத்தில் 3 டைம் போடும் அப்படி சொல்லுவாங்க. 8 மாதத்துக்கு ஒருக்கா தான் கரெக்டாக வருங்க குட்டி ஈனும். ஆனால் இந்த பல்லையாட்டை போகிறதுல அப்படி இல்லைங்க, கரெக்டாக 6 மாதத்தில் போட்டுரும். அது எந்த மாற்று கருத்தில் என்னுடைய அனுபவ ரீதியாக நான் சொல்கிறேங்க. என்னோடய பண்ணையில் அப்படி தான் நடந்துருக்கு. இந்த ஆடு என்றைக்கு நான் வாங்கணும் அன்னையிலேருந்து இது வரைக்கும் கரெக்டாக 6 மாதத்தில் அடுத்த ஈத்து குட்டி இந்த இன்னையிலேருந்து கரெக்டாக 6 மாதம் நோட் பண்ணி அடுத்த ஈத்துல குட்டி ஈனிடுது. ஓகே, நன்றி, வணக்கம்.